அனைவருக்கும் வணக்கம். இங்கே சௌத்ரி அவர்களை தமிழாக்கம் செய்கிற பொழுது என்னுடைய நினைவுகள் முழுக்க சென்னையில் V.R. கிருஷ்ணய்யர் அவருடைய உரைகளை பல முறை தமிழாக்கம் செய்த அந்த நினைவுதான் எனக்கு இருக்கிறது. இதே மரண தண்டனை ஒழிப்பு குறித்து அவர் இங்கு ஒரு கூட்டத்தில் பேச வந்திருந்தார். நம்முடைய நூலக கட்டிடத்தில் தேவநேய பாவாணர் அரங்கத்தில் அந்த கூட்டம் நடந்தது. அவரிடம் நான் கேட்டேன், நீங்கள் பேசும்போதே உடனுக்குடன் நான் மொழிபெயர்க்கவா அல்லது முடித்ததற்கு பிறகு நான் மொழிபெயர்க்கவா என்று கேட்டேன். அவர் சொன்னார், தியாகு எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, I want to go, அதனால் நீங்கள் நான் முடித்த பிறகு பேசுங்கன்னு சொன்னார். அதே போல் நான் அவர் முடித்த பிறகு மொழிபெயர்க்க தொடங்கினேன். ஆனால் அவர் எழுந்து போகவில்லை. அவருடைய கவலையெல்லாம் தான் சொன்ன செய்திகள் முழுக்க, ஏன்னா தமிழ் அவருக்கு நல்லா புரியும், அவர் பேச மாட்டார் தவிர நல்லா புரியும். இதை இவன் ஒழுங்கா சொல்கிறானா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அவர் ஒரு இடத்தில் அவர் சொன்னார், அந்த நேரம் இந்த நூற்றாண்டு முடிந்து அடுத்த நூற்றாண்டு தொடங்குவது மட்டுமல்ல, 1000 ஆண்டு முடிந்து அடுத்த 1000 ஆண்டு தொடங்குகிறது. அவருடைய கவலையெல்லாம் இந்த அடுத்த 1000 ஆண்டு என்பது மரண இல்லாத ஆண்டாக இருக்க வேண்டும். எனவே அவர் பேசும்போது சொன்னார், let not millennium turn into hellenium என்று சொன்னார். இதை நான் சொல்ல வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். பொறுத்திருந்து பார்த்தார். நான் பேசும்போது சொன்னேன், நல்லாயிரம் ஆண்டு நரகாயிரம் ஆண்டாக மாறாதிருக்கட்டும் என்று சொன்னேன். முடித்த பிறகு என்னுடைய கையை பிடித்து கொண்டு எப்படி இப்படி சொன்னீர்கள் சொன்னீர்கள் என்று திருப்பி திருப்பி கேட்டார். இப்படி அதே போல் நம்முடைய பேரறிவாளனுடைய நூலுக்கு அணிந்துரை வாங்க சென்றிருந்தோம். நானும் அற்புதம் அம்மாளும் தஞ்சாவூர் மோகனும் தான் போயிருந்தோம். அவர் எடுத்த உடனே இந்த செய்தியை சொன்ன உடனே தொடங்கும் போதே சொன்னார், Perarivalan is a great soul. இதுதான் அவருடைய ஆரம்பமே. எடுத்த உடனே அதுதான் அந்த நோய்வாய் படுக்கையில் இருந்தார், எழுந்து உட்கார வைத்து அதை சொல்ல சொன்னோம். எல்லோரையும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்வார். நான் நிறைய செய்திகளை அவரை பற்றி நான் சொல்ல முடியும். நாங்கள் சிறை கைதியாக இருக்கிற பொழுது சிறையில் ஒரு போராட்டத்திற்கு திட்டமிட்டு அந்த போராட்டம் நடைபெறுகிற நேரத்தில் இவருடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டும், அறிக்கை வேண்டும் என்று கேட்பதற்காக சென்னையில் வந்து அவரை சந்தித்தேன். அவர் சொன்னார், நீங்கள் போராட்டம் நடத்துகிற நேரத்தில் என்னுடைய திட்டப்படி நான் ருஷ்யாவில் இருப்பேனே, என்ன செய்வது என்று கேட்டார். ஐயா, நீங்கள் இப்போது எதுவும் எழுதி விடாதீர்கள், ஏன்னா ரகசியமாக நாங்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம், எனவே நாங்கள் நடத்துகிற நேரத்தில் இந்த அறிக்கை வர வேண்டும் என்று நான் சொன்னேன். உண்மையிலேயே அவர் எழுதி இந்தூர் ராமிடம் அந்த கட்டுரையை ஒப்படைத்து, சரியாக சிறையிலே நாங்கள் போராட்டத்தை தொடங்குகிறோம், கிருஷ்ணய்யர் ரைட்ஸ் டு எம்ஜிஆர் என்ற செய்தி வருகிறது. இந்த போராட்ட கோரிக்கைகளை ஆதரித்து அவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடியவர். நிறைய மரண தண்டனை ஒழிப்போடு அவருக்கு இருக்கிற தொடர்பு பற்றியே பேசினோம். எனக்கு உண்மையில் அடிக்கடி தோன்றுவது ஒன்று உண்டு, யாராவது ஒரு ஐயரை போய் நாம் பாராட்ட முடியுமா? ஒரே ஒரு ஐயர் தான் நமக்கு கிடைத்திருக்கிறார் என்று நான் நினைப்பேன். ஏனென்றால் ASK Iyengar ஒருவர் இருந்தார். ஐயங்கார் ஒரு முறை பெரியாரிடம் கேட்டார், ஐயா எல்லாரும் ஐயங்காருங்கிறான், நீங்களும் ஐயங்காருன்னு சொல்றீங்களேன்னு. அப்ப பெரியார் சொன்னார், ஐயங்காரும் என்னை பாராட்டுறாங்கிறதானப்பா முக்கியம், அதனால ஐயங்கார் இப்படி சொல்றாருன்னு என்னை பத்தி போடட்டும், அதனால வச்சுக்க அந்த பேர் இருந்துட்டு போட்டுன்னு சொன்னார். அப்படிதான் நாம் நினைக்க வேண்டியிருக்கிறது. இந்த ஐயர்ங்கிற சொல்லுக்குரிய உண்மையான பொருளில் ஒரே ஒரு ஐயர் கிருஷ்ணய்யர் மட்டும்தான். அதுக்குரிய சரியான பொருள்ல சொல்றேன். அதே கிருஷ்ணய்யர் மரண தண்டனை குறித்து மட்டுமல்ல, அவர் தொடாத சிக்கல் எதுவுமே இல்லை. நீதிமன்ற தீர்ப்புகளிலும் சரி, பத்திரிகை கட்டுரைகளிலும் சரி, இடஒதுக்கீடு பற்றி ஒரு அற்புதமான தீர்ப்பை அவர் வழங்கினார். சாந்தி பூஷன் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அந்த நீதிமன்றத்திலே வாதிடுகிறார். பதவி உயர்வில் இடஒதுக்கீடு தரக்கூடாது என்பது அவருடைய வாதம் ரயில்வே துறையில். கிருஷ்ணய்யரும் சின்னப்பரெட்டியும் அந்த தீர்ப்பை எழுதுகிறார்கள். கிருஷ்ணய்யர் சொன்னார், இடஒதுக்கீடு வழங்கினால் அடிக்கடி ரயில் விபத்து நேரிடும் என்று சாந்தி பூஷன் இங்கே வாதிட்டார். நாங்கள் கருப்பு குப்பாயம் அணிந்த ஏமாளிகள் அல்ல, நாங்கள் ஒன்றும் we are not fools in black gowns என்று அந்த தீர்ப்பில் எழுதினார். அடே பிராமணா, உனக்குத்தான் இறைவன் அருளில் கல்வி எல்லாம் கிடைத்து விடுமே, அரசாங்கம் உன் கல்விக்கு ஏன் நிதி ஒதுக்க வேண்டும் என்று விவேகானந்தர் சொன்னதை எடுத்துக்காட்டி இடஒதுக்கீட்டினுடைய நியாயத்தை மெய்யியல் கண்ணோட்டத்தில், கருத்தியல் கண்ணோட்டத்தில், பொருளியல் கண்ணோட்டத்தில், நடைமுறை கண்ணோட்டத்தில் தெளிவாக நிறுவுகிற ஒரு தீர்ப்பு அவருடைய அந்த இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவான தீர்ப்பு. எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, நான் சிறையில் இருந்தபோது அதை மொழிபெயர்த்து அது நூலாக வெளிவந்தது. அந்த மொழிபெயர்ப்பை படித்துவிட்டும் அவர் என்னை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் அந்த மொழிபெயர்ப்பை சொல்வார். இன்னொன்று, இந்த சிறையில் இருக்கிறவர்களுக்காக பரிவு காட்டுவது, அனுதாபப்படுவது என்ற கண்ணோட்டத்தில் ஏதோ அவர்கள் மனிதர்களில் குறைவானவர்கள், எனவே அதற்கான உரிமை பார்வை என்றில்லை. அவர்களை மனிதர்கள், நிகரானவர்கள், அவர்களுடைய மனித கண்ணியம் மதிக்கப்பட வேண்டும் என்பதில் அவர் மிக தெளிவாக இருப்பார். சுனில் பத்ராவுக்கு தூக்கு தண்டனையை குறைக்கிற பொழுது அதுக்கு அவர் சொன்ன ஒரு காரணம், இந்த பத்ரா சிறையில் இருந்து கொண்டு சக கைதிகளுக்காக போராடியவர் என்பது. இவன் சிறைக்கு போய் அடங்கி ஒழுக்கமா ஒடுக்கமா இருந்தான் என்பது அல்ல, அடுத்த மனிதனின். ஏனென்றால் பத்ரா வழக்கு என்பது 1978 பத்ரா வழக்கு ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு வழக்கு. அதில்தான் சிறையில் இருக்கிற ஒரு கைதி ஒரு அஞ்சல் அட்டை எழுதினால் கூட அது ஹேபியஸ் கார்பஸ் ரிட் பெட்டிஷனாக மதிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற தீர்ப்பை கிருஷ்ணய்யர் வழங்கினார். அதை ஒட்டிதான் 80இல் மீண்டும் ஒரு பத்ரா வழக்கு நடைபெற்றது. அதேபோல் 80இல் மாருராம் வழக்கு, முதல் பத்ரா வழக்கு தீர்ப்பை நான் தமிழிலே மொழிபெயர்த்து நான் சிறையில் இருக்கிற பொழுதே சோகோ அறக்கட்டளை அதை ஒரு தீர்ப்பு நூலாக புத்தகமாக வெளியிட்டார்கள். இப்படி பல தீர்ப்புகளில் அவர் அந்த மானுடத்தை வெளிப்படுத்தினார். சிறை கைதிகள் என்றால் ஏதோ ஒரு அருவருப்பு ஒரு நீதிபதிகளுக்கோ அல்லது வழக்கறிஞர்களுக்கோ மேட்டுக்குடியினருக்கோ வருகிற ஒரு அருவருப்பு அவர்கிட்ட எப்பயுமே இருந்ததில்லை. அதனுடைய ஒரு விளைவுதான் சிறையில் தூக்கு தண்டனை கைதியாக இருந்த புலவருடைய குடும்பத்தில் புலவர் மகள் கண்ணகிக்கு சாதி மறுப்பு திருமணம் நடத்தப்பட்ட போது நேரடியாக வந்து அந்த மணமக்களை வாழ்த்தியவர் கிருஷ்ணய்யர் என்பதை நம்மால் மறக்க முடியாது. இப்படி ஒவ்வொன்றிலும் நாம் நிறைய சொல்லிக் கொண்டு போகவே முடியும். டெல்லியில் ஒரு மரண தண்டனை ஒழிப்பு மாநாடு நாங்கள் எல்லோரும் போயிருக்கிறோம். அந்த கூட்டத்தில் நாங்கள் இருப்பது அவருக்கு தெரியாது. அவர் மேடையிலிருந்து பேசுகிறார். பேசுகிற பொழுது ஒரு முன்னாள் சிறை கைதி எனக்கு தெரியும் அப்படி பேசவில்லை. I have a good friend called Thiagu. நான் இருப்பது கூட்டத்தில் அவருக்கு தெரியாது. மற்றவர்கள் எழுந்து சொல்லுகிறார்கள், ஏதோ இங்கே இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அவரை தூக்கிலே போட்டிருந்தால் இந்த நாட்டுக்கு என்ன கிடைத்திருக்கும்? நல்ல வேளை அவர் தப்பியதால் இந்த நாட்டிற்கு பலவும் கிடைத்தன என்று நான் உறுதியாக சொல்ல முடியும் என்று அவர் சொன்னார். அதே போல் அவருக்கு அரசியலில் மிக தெளிவான கருத்துக்கள் இருந்தன. இந்திய அமைதிப்படையை வெளிப்படையாக இந்தியன் பீப்புள் கில்லிங் ஃபோர்ஸ் என்று சென்னையில் முழங்கியவர் V.R. கிருஷ்ணய்யர் தான். இதே தேவநாயக பாவாணர் அரங்கத்தில் அவர் பேசினார். இடதுசாரி கட்சிகள் எடுத்திருக்கிற நிலைப்பாட்டை பார்த்து அவர் கேட்டார், என் இடதுசாரி நண்பர்களே, ஏன் இவ்வளவு முட்டாள்தனமாக நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்று நேரடியாக அந்த மேடையிலே அவர் கேட்டார். அவர் எந்த விதத்திலும் தயங்கியதே கிடையாது. ஒரு டெல்லி மாநாட்டில் ஒருவர் அவரிடம் ஒரு கேள்வி கேட்டார். இந்திய அரசாங்கத்தில் யார் பிரதமராக வந்தாலும் இப்படி நடக்கிறதே என்று கேட்டார். கிருஷ்ணய்யர் சட்டென்று ஒரு பதில் சொன்னார். என்ன தெரியுமா? Whether it is PV or VP, it is the mafia that rules India. PV நரசிம்மராவாக இருந்தாலும் சரி, VP சிங்காக இருந்தாலும் சரி, இந்தியாவை ஆள்வது ஒரு சகுனி கும்பல் தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இது V.R. கிருஷ்ணய்யர் சொன்ன பதில். இப்படி நிறைய உதாரணங்கள் அவரை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். மரண தண்டனை ஒழிப்பு என்பதில்லை, மொத்தத்தில் இடஒதுக்கீட்டுக்கு ஆதரவானாக, சமூக நீதிக்கு ஆதரவானவராக, அனைத்து மக்களுடைய கல்விக்கு ஆதரவானவராக நிறைய எழுதியிருக்கிறார், நிறைய பேசியிருக்கிறார். அவருடைய தீர்ப்புகளில் மார்க்சினுடைய மேற்கோள்களை எடுத்து விரிவாக கையாள்வார். மார்க்ஸ் இப்படி சொல்லியிருக்கிறார், லெனின் இப்படி சொல்லியிருக்கிறார் என்று விரிவாக எடுத்து கையாள்வார். இந்திய அரசில் இருக்கிற அவலங்களை அம்பலப்படுத்த அவர் தயங்கியதே இல்லை. நிறைய நாம் அவரை பற்றி பேசிக்கொண்டே போக முடியும். நான் இறுதியாக ஒன்றை மட்டும்தான் சொல்ல விரும்புகிறேன். பலரும் கூறியதுதான், V.R. கிருஷ்ணய்யர் நீடூழி வாழட்டும். அவர் நீடூழி வாழ்கிறார் என்றால் தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்கிறார். ஓய்வு பெற்றதற்கு பிறகும் உழைக்கிறார். அவர் சிறை கைதியாக இருந்திருக்கிறார், அரசியல் போராட்டக்காரராக இருந்திருக்கிறார், சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், அமைச்சராக இருந்திருக்கிறார், வழக்கறிஞராக இருந்திருக்கிறார், அரசு வழக்கறிஞராக இருந்திருக்கிறார், நீதிபதியாக இருந்திருக்கிறார், உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்கிறார். எங்கிருந்தாலும் அவருக்கு ஒரே ஒரு பெயர்தான் பொருந்தும், மனித உரிமை போராளி என்ற அந்த பெயர். எந்த பதவியில் இருந்தாலும் அவர் அந்த அந்த இதுக்கு எல்லாவற்றையும் விட ஓய்வு பெற்ற பிறகு ஓய்ந்து படுத்து விடவில்லை. ஓய்வு பெற்ற பிறகு உழைப்புக்கு மட்டும் அவர் ஓய்வு தரவே இல்லை. இந்த வயதிலும் அவர் ஓய்வு தரவில்லை. நாங்கள் அவரை பார்க்க போயிருந்த போது அவரை பார்க்க நீதிபதி சந்திரசூடு வந்தார். அவர் இந்த சிறை கைதிகளுக்கு அரசமைப்பு சட்டம் வழங்குகிற உரிமைகள் அனைத்தும் பொருந்தும் என்று பட்நாயக், விஷ்ணு பட்நாயக் வழக்கில், நாகபூஷணம் பட்நாயக் வழக்கில் ஒரு தீர்ப்பை எழுதியவர் சந்திரசூட். பலரும் சொல்லியிருக்கிறார்கள், பச்சன் சிங் வழக்கில் PN Bhagavathi தனித்து விடப்பட்டார். ஒருவேளை அந்த ஆயத்தில், அந்த பெஞ்சில் அவரோடு கிருஷ்ணய்யர் மட்டும் இருந்திருப்பார். ஆனால் பச்சன் சிங் வழக்கோடு இந்தியாவில் மரண தண்டனை ஒழிந்தே போயிருக்கும். ஒரு கெடு வாய்ப்பாக அந்த ஆயத்தில் கிருஷ்ணய்யர் இல்லாது போனார். கிருஷ்ணய்யர், தேசாய், சின்னப்ப ரெட்டி, PN Bhagavathi, Chandrachud, இந்திய நீதித்துறையினுடைய பொற்காலம் அது. நீதிமன்ற படிகள் ஏழை ஏற வேண்டும் என்ற தேவை இல்லாமல் ஏழை வீட்டின் வாசலுக்கும் சிறை கொட்டடியின் வாசலுக்கும் தூக்கு கொட்டடியின் வாசலுக்கும் நீதியின் விளக்கு தேடி வந்த ஒரு காலம் அது. பல பிற்போக்கு நீதிபதிகள் பிற்காலத்திலே ஹிதயத்துல்லா போன்றவர்கள் வயிறறிந்து எழுதினார்கள். நீதிமன்றங்கள் இப்படி செய்துவிட்டனவே என்று வயிறறிந்து எழுதினார்கள். அதையெல்லாம் மாற்றி அமைத்த ஒரு மகத்தான வரலாற்றை உருவாக்கியவர்கள். அவர்கள் உருவாக்கிய ஜட்ஜ் கிவன் லா எனப்படுகிற நீதிபதி வழங்குகிற சட்டத்தை பல காலத்திற்கு உரிமை போராளிகள் பயன்படுத்த முடியும். கிருஷ்ணய்யர் வழங்கிய தீர்ப்புகளை தமிழ்நாட்டில் செயல்படுத்தவில்லை என்பதற்காக இதே உயர் நீதிமன்றத்தில் நான் ஒரு வழக்கு தொடர்ந்தேன். அப்போது எனக்கு உதவியாக இருந்தவர் இப்போது நீதிபதியாக இருக்கிற சந்துரு. கிருஷ்ணய்யருடைய பத்ரா தீர்ப்புகள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று கோரி நடந்த அந்த வழக்கினுடைய விளைவாகத்தான் தமிழ்நாட்டிலும் தூக்கு தண்டனை கைதிகளை கொட்டடியில் அடைப்பது இல்லை என்ற ஒரு நடைமுறை உருவாக்கப்பட்டது. அது கிருஷ்ணய்யர் வழங்கிய ஒரு தீர்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்ட முறை. இப்படி நிறைய செய்திகளை சொல்லலாம். கிருஷ்ணய்யருக்கு நாம் இந்த நாடு வழங்கக்கூடிய மிகச்சிறந்த பிறந்த நாள் பரிசு இந்திய நாட்டின் சட்டத்திலிருந்தும் நடைமுறையிலிருந்தும் மரண தண்டனையை அடியோடு ஒழித்து விடுவதுதான். உரிமைகள் தொடர்பாக நிரந்தரமாக சொல்லப்படுகிற ஒரு மணிமொழி, eternal vigilance is a price of liberty. உரிமைக்கு ஒரு விலையுண்டு, எப்போதும் விழிப்போடு இருப்பது, தூக்கத்திலும் விழிப்போடு இருப்போம். கிருஷ்ணய்யர் அப்படித்தான் இருக்கிறார். இந்த வயதிலும் விழிப்போடு இருக்கிறார். இரவும் பகலும் காலையும் மாலையும் ஒவ்வொரு மணியும் மணித்துளியும் மனித உரிமைகளுக்காக அவர் விழித்திருப்பது போல நாமும் விழித்திருப்போம். மனித உரிமைகளை காப்போம், இழந்த உரிமைகளை மீட்போம். ஒரு புதிய உலகத்தை, உயிர்களை அழிக்காத வாழ்வை போற்றுகிற உலகத்தை படைப்போம். நன்றி, வணக்கம்.